Renocon AAC Blocks.
It saves 30% in steel, cement and labor cost.
ஒவ்வொரு சதுர அடியிலும் சந்தோஷம்.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
அமலாக்கத்துறை இயக்குனர் அமீர் அவர்களுடைய வீடு அப்புறம் அலுவலகங்கள்ல வந்து சோதனை நடத்திட்டு வராங்க.
அமீர் என்பவர் ஒரு மாபெரும் திமிங்கலமாக வந்துவிட்டார் விசாரணை குழுவிற்கு. சட்டம் அமீருடைய கழுத்தை சுற்றி வளைக்கும். இன்றோ அல்லது நாளையோ அமீர் பல கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய அளவிற்கு வந்து விடுவார். காரணம், சாதிக் வீட்டில் கிடைத்த டாக்குமெண்ட்ஸ். சட்டம் என்பது அமீரை விடாது. அமீர் சில உண்மைகளை சொல்ல வேண்டிய நிர்பந்தத்திற்கு ஆட்படுவார். காரணம் என்ன என்று கேட்டால், அவர் வாங்கி இருக்கக்கூடிய சொத்துகள் இந்த 3 வருடத்தில் அதையெல்லாம் தான். இது வந்து joint operation NCB and ED. சென்னையில் கிண்டி ராஜ்பவனில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தங்குகிறார்கள் என்றாலே அது ஒரு மாபெரும் திருப்பு முனையாக இருக்கும். இன்று இரவு அவர் பார்க்கக்கூடிய நபர்களை எல்லாம் ஒரு பட்டியல் போட்டு பார்த்தீர்களே ஆனால் ஆளுநர் RN ரவியுடன் குறைந்தது அரை மணி நேரம் தனியாக பேச இருக்கிறார்.
தமிழகத்துல பாஜகவுடைய இலக்கு அப்படிங்கிறது இன் what numbers?
3 முதல் 5 வரை எதிர்பார்க்கிறார்கள் மத்திய பாஜகவினர். சப்போஸ் if BJP வந்து 15% வாக்கு வங்கி வந்துச்சுன்னா தமிழகத்தில் பிசாஸ் மாதிரி வருகிறது என்று துரைமுருகன் சொன்னது ஊர்ஜிதப்படுத்தப்படும். பொதுமக்களிடையே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கக்கூடிய ஒரு அன்பு பாசம் எல்லாம் குறைந்து விட்டது. அது 26 பாதிக்கும். அதைத்தான் மு.க. ஸ்டாலின் பயப்படுகிறார். இப்போ என்னதான் இருந்தாலும் ஒரு நேரேட்டிவ் செட் பண்ணிட்டாங்க, மு.க. ஸ்டாலின் வர்சஸ் நரேந்திர மோடின்னு. அது வரக்கூடிய நாட்களில் தாக்கத்தை ஏற்படுத்தும், அதிமுகவுக்கு ஏற்படுத்தும், திமுகவுக்கு ஏற்படுத்தும். 2G என்பது பொலிட்டிக்கல் ஆஸ்பெக்ட் கொண்டு வந்தீங்கன்னா அது சுத்தி சுத்தி அடிக்க ராஜாவை. எவ்வாறு ராஜா ஜெயித்தாலும் தோற்றாலும் அவர் பதவி இழக்க நேரிடும். காரணம், அவர் எம்எல்ஏ கோர்ட்ல வந்து இழுத்தாங்கன்னா அவர் கண்டிப்பாக பதவி நீக்கம் செய்யப்படுவார். எப்படி ராகுல் காந்தியை பதவி நீக்கம் செய்தார்களோ, எப்படி பொன்முடியை செய்தார்களோ அதே மாதிரி.
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் delhi rajagopalan அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்காரம். நமஸ்காரம். நமஸ்காரம்
சார். நம்ம எப்ப பேசினாலும் ரைடை பத்தி தான் தொடக்கத்துல இருந்து பேச வேண்டியதா இருக்கு. ஏன்னா கரெக்டா உங்களை இன்டர்வியூ எடுக்கும் போதெல்லாம் தமிழகத்துல ஏதோ ஒரு ரைடு வந்து ஏதோ ஒரு மூலையில நடந்துகிட்டே இருக்கு. இப்போ இன்னைக்கு வந்து அமலாக்கத்துறை இயக்குனர் அமீர் அவர்களுடைய வீடு அப்புறம் அலுவலகங்கள்ல வந்து சோதனை நடத்திட்டு வராங்க. ஏற்கனவே NCB வந்து அமீரை கூட்டு விசாரணை பண்ணியிருந்தாங்க. அதை பத்தி நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம் போன பதிவுல. இப்போ இந்த அமலாக்கத்துறை இப்ப நடத்திட்டு வரக்கூடிய அந்த ரைடுடைய பின்னணி என்ன, இதை எதை நோக்கி நகருது, குறிப்பா எலெக்ஷன் வர பக்கத்துல இருக்கு அப்படிங்கிறதால இது எதை நோக்கி நகருது?
தமிழகத்தில் போதைப் பொருள் அதிகமாகிவிட்டது, போதைப் பொருள் ஆதிக்கம் இளைஞர்களிடையே சென்று விட்டது. கல்லூரிகளில் படிக்கும் மாணவர்கள், ஈவன் 11th standard 12th standard படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் இந்த போதைப் பொருள் சாக்லேட் ரூபத்திலும் பிஸ்கெட் ரூபத்திலும் கிடைக்கிறது என்பதைத்தான் எதிர்கட்சி தலைவர்கள் பலர் சட்டமன்றத்திலே கூறினார்கள். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலை போன்றவர்கள். ஏன் பொன் ராதாகிருஷ்ணன் இதை விவரமாக சொன்னார். அதையும் தவிர அன்புமணி ராமதாசும் டாக்டர் எஸ் ராமதாசும் அறிக்கையை விட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் பின்னடிங்க.
ம்.
ஆனால் சட்டம் என்பது அமீரை விடாது.
ம். ம்.
அமீர் சில உண்மைகளை சொல்ல வேண்டிய நிர்பந்தத்திற்கு ஆட்படுவார்.
ம்.
காரணம் என்ன என்று கேட்டால், அவர் வாங்கி இருக்கக்கூடிய சொத்துகள் இந்த 3 வருடத்தில் அதையெல்லாம் தான் வந்து சென்ற வீடியோ கூட நம்ம சொன்னோம்.
ம். ம்.
இது வந்து ஜாயிண்ட் ஆபரேஷன், NCB and ED.
Correct.
ஒன்னே ஒன்று வினோத், என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டை கடந்த 40 ஆண்டுகளாக அருகே நான் பார்த்து வருவதால், என்னதான் நீ வழக்கறிஞர்கள் வாய்ஜாலங்கள் இருந்தாலும்
எஸ். ம். ம்.
NCB மற்றும் ED கோர்ட்டுகள் இருக்க, நீதிமன்றங்கள், அவர்கள் சாதாரணமாக விடமாட்டார்கள் என்பதுதான் இத்தனை நாள் இருக்கக்கூடிய யதார்த்தம். ஆக அமீர் என்பவர் ஒரு மாபெரும் திமிங்கிலமாக வந்துவிட்டார் விசாரணை குழுவிற்கு. இந்த திமிங்கிலத்திலிருந்து என்னென்ன வரப்போகுதுங்களா வெயிட் அண்ட் வாட்ச்.
ம்.
அதுக்கு மேல நம்ம ஒன்றும் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன்.
இல்ல, போன பதிவுல வந்து நம்ம வந்து இந்த சமன் சம்பந்தமான நிறைய விஷயங்கள்லாம் பேசியிருந்தோம். இந்த இதுல அந்த மாதிரி ஏதேனும் வாய்ப்பு இருக்கிறதா? ஏன்னா அமலாக்கத்துறை சோதனை அப்படிங்கிறது.
வாய்ப்பு இருக்கிறது, கண்டிப்பாக இருக்கிறது. அமீருக்கு சட்டம் அமீருடைய கழுத்தை சுற்றி வளைக்கும். இன்றோ அல்லது நாளையோ அமீர் பல கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய அளவிற்கு வந்து விடுவார். காரணம், சாதிக் வீட்டில் கிடைத்த ஒரு சான்றிதழ்கள், அதாவது டாக்குமெண்ட்ஸ்,
ம். ம். ம்.
அது சுத்தி சுத்தி வளைக்க. இன்னைக்கு பாருங்க, 27 இடங்களில் 9ஆம் தேதி ஏப்ரல் மாதம் செவ்வாய்க்கிழமை காலை 6 மணி முதல் பல பல இடங்களில் சோதனை நடக்கின்றன.
ம். ம்.
இதுல பாருங்க, ஒரே ஒரு இது,
ம்.
எப்படி ஒரு அரசியல் கட்சிக்கும் இந்த ஒரு கேஸுக்கும் தொடர்பு இருக்கிறது என்று இயக்குனரே வெளியாக நிருபர் கூட்டத்திலே சொல்லிவிட்டார். தாங்கள் கேட்ட மாதிரி தேர்தல் சமயம், தேர்தல் சமயத்தை விட வினோத், நான் உன்னிப்பாக கவனிப்பது, இன்று பிரதமர் சென்னைக்கு வருகிறாரே, அதற்கு இதற்கு சம்பந்தம் இருக்குதா என்று கேட்டால் கூட, எப்பவுமே ஒரு ஈவெண்ட்ஸ் நடக்கிறதுன்னா அதை பிரைம் மினிஸ்டருடைய ஈவெண்ட்டுக்கு இதெல்லாம் நாளைக்கு பேச்சு பொருளாக ஆனாலும் ஆகிவிடலாம்.
எஸ். ம். ம்.
நாளை வேலூரில் மற்றும் சில இடங்களில் பிரதமர் நரேந்திர மோடி கண்டிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அவல நிலையை சித்தரித்து வைப்பார்.
ம். ம்.
பல்லடம், கோயம்புத்தூர் போன்ற இடங்களில் எல்லாம் பேசும்பொழுது கூட சொன்னார் பிரதமர். இப்பொழுது அதை வளைச்சு கழிச்சு சொல்லுவார், விஷயத்தை சொல்லுவார். காரணம் என்ன என்று கேட்டால், ஒரு உண்மையான தகவலை ஆதன் நேயர்களுக்கு பகிர்ந்து கொள்ள வேண்டும். Enforcement Directorate, Narcotics Control Bureau இந்த இரண்டுமே தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலுக்கு சொல்லுகிறார்கள் பிரீஃபிங். அந்த அஜித் தோவல் என்பவர் RN Ravi ஆளுநருக்கு மிக நெருக்கம். அந்த அஜித் தோவலிடம்தான் அண்ணாமலை போன்ற ஓல்டு IPS ஆபீசர்ஸ்கள் தொடர்பில் இருக்கிறார்கள். ஸோ இத்தனை டாட்ஸ் எடுத்து எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வட்ட வளையம் வந்துவிடும்.
சார், இப்ப இந்த தேர்தல் அதை கடந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்ப இன்று வந்து பிரதமர் அவர்களுடைய ரோட் ஷோ வந்து நடக்க இருக்கிறது. இதை தாண்டி நீங்க சொன்ன மாதிரி நாளைக்கும் இந்த பிரச்சாரம் அப்படிங்கிறது இருக்க போது, தமிழகத்துல எத்தனை சீட்டை வந்து பாஜக வந்து இலக்கு வச்சிருக்கிறாங்க? குறிப்பா இந்த மத்திய உளவுத்துறை ஐபி ரிப்போர்ட்ஸ் சொல்லக்கூடிய தகவல்கள் என்னவா இருக்கு? தமிழகத்திலிருந்து அவங்க கிடைக்கக்கூடிய சிக்னல்ஸ் என்னவா இருக்கு? இந்த ரோட் ஷோவால வேற எதுவும் ஒரு விஷயத்தை வந்து பின்னணியில பாஜக திட்டமிடுதா? குறிப்பா இப்போ கர்நாடகா எலெக்ஷன் நடக்கும்போது பெங்களூர்ல அவங்க செஞ்ச ரோட் ஷோ அப்படிங்கிறது பெங்களூர்ல கடைசி டைம்ல ஒரு டேர்னிங் பாயிண்டா மாறிச்சு. அந்த எலெக்ஷன்ல அவங்களுக்கு ஓரளவுக்கான சீட்டை வந்து கொண்டு வந்தது. அந்த மாதிரி எதுவும் திட்டத்தோட தான் நீங்க நடக்க இருக்கிறதா, இல்ல வேற எதுவும் பின்னணி இருக்காது?
பின்னணி பல இருக்கின்றன. மிக மிக முக்கியமானது 9ஆம் தேதி இரவு சென்னையில் கிண்டி ராஜ்பவனில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தங்குகிறார்கள் என்றாலே அது ஒரு மாபெரும் திருப்பு முனையாக இருக்கும். இன்று இரவு அவர் பார்க்கக்கூடிய நபர்களை எல்லாம் ஒரு பட்டியல் போட்டு பார்த்தீர்களே ஆனால் ஆளுநர் RN ரவியுடன் குறைந்தது அரை மணி நேரம் தனியாக பேச இருக்கிறார். 9:45 10:15 மணி மட்டும். அதுக்கப்புறம் இரவு 11:30 மணி 12 மணிக்கு தான் பிரைம் மினிஸ்டர் வந்து படுத்துக்க போவாங்க. அதுக்கு முன்னாடி பிரைம் மினிஸ்டருடைய செயலகம் அவருடனே செல்லும். அது அவருடைய ஏர்கிராப்ட்லேயே இருக்கு. தனிப்பட்ட செயலகம், 5 PAக்கள், 4 துணை செயலாளர்கள்லாம் வருவாங்க கூட. அவங்க சொல்ற பிரீஃபிங்கை வச்சு நாளைக்கு வேலூரில் பேசக்கூடிய குறிப்புகளை எல்லாம் இன்று அண்ணாமலையிடமிருந்து பல பாஜக தலைவரிடமிருந்து வாங்கி கேட்டுக் கொள்வார். அதையும் தவிர இன்று நடக்கக்கூடிய NCB ED ரெய்டை பற்றியும் அவருக்கு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் மூலமாக இமெயில் வயர்லெஸ் மெசேஜஸ் வர ஆரம்பித்துவிடும் என்பதுதான் என்னுடைய சிறப்பு கருத்து. அதையும் தவிர பிரதமர் நரேந்திர மோடி இன்று ரோட் ஷோ என்பது பெங்களூரில் தாங்கள் குறிப்பிட்டீர்கள். கண்டிப்பாக சென்னை என்பது பற்பல அயல் நாடு அயல் மாநில பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு லட்டு மாதிரியான செய்தி.
ம், ம்.
இது 5 அல்லது 6 தொகுதிகளுக்கு இணைப்பை கொடுக்கக்கூடிய தொகுதி என்றுதான் நான் கருதுகிறேன் வினோத்.
ம். இப்ப இந்த தேர்தல் சம்பந்தமா இருக்கும்போது குறிப்பா இந்த ஐபி ரிப்போர்ட், இப்ப இங்க இருக்கக்கூடிய மாநில உளவுத்துறை ரிப்போர்ட்களை கூட வந்து மாநில அரசு வந்து வாங்கி இருக்கிறது, எவ்வளவு சீட் ஜெயிக்க போறோம் அப்படின்ட்டு. தமிழகத்துல பாஜகவுடைய இலக்கு அப்படிங்கிறது இன் what numbers, அதாவது என்ன நம்பர் வந்து பாஜகவுடைய இலக்காக இருக்கிறது?
3 முதல் 5 வரை எதிர்பார்க்கிறார்கள் மத்திய பாஜகவினர். நாம் உளவுத்துறையை விட்டு விடலாம்.
ஓகே. எஸ்.
காரணம், உளவுத்துறை மூலமாக கிடைப்பதை வைத்துத்தான் அமித்ஷாவோ நரேந்திர மோடியோ JP நட்டாவோ செயல்படுவது கிடையாது.
ம், ம், ம்.
அவர்கள் தனக்கென்று ஒரு அமைப்புகள் வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் தெரியும், நேரடியாக பேசுவார்கள்.
ம், ம்.
உதாரணத்திற்கு அன்புமணி ராமதாஸ் மூலமும் GK Vasan மூலமாகவும் ஜான் பாண்டியன் மூலமாகவும் சில செய்திகள் கிடைக்கும் அமித்ஷாவிற்கு.
ம், ம்.
அதற்கும் மேலாக தனிப்பட்ட முறையில் தனியார் துறையில் ஓய்வு பெற்ற சில அதிகாரிகள் இருக்கிறார்களே, அவர்கள் மூலமாகவும் கிடைக்கிறது. சில வியாபாரி முதலாளிகள் மூலமாகவும் கிடைக்கிறது.
ம், ம்.
3 முதல் 5 சீட்டு வரை எதிர்பார்க்கிறார்கள் பாஜகவினர். எது இருப்பினும் தமிழகத்தினுடைய நிலைமை என்ன என்று கேட்டால், பாஜகவுடைய உயர்மட்ட தலைவர்கள் கூறுவது செயல்படுவது. நேற்று நட்டா சென்னைக்கு வந்திருந்தார், தமிழகத்திற்கு ராஜ்நாத் சிங் தமிழகத்திற்கு வந்திருந்தார், ஸ்மிருதி இரானி, அனுராக் தாக்கூர் போன்றவர்கள் எல்லாம்.
ம்.
இவர்களை எல்லாம் வைத்து ஒரு வரைபடம் வரைக்க வேண்டும் என்றால் பாஜகவிற்கு 2026 தான் முக்கியமே தவிர 2024 அவ்வளவு முக்கியம் அல்ல.
ம். ஓகே. ஓகே.
காரணம் என்ன என்று கேட்டால் உங்களுக்கு புரிதல் வரும். 400 சீட்டு இருந்துங்க, அவங்க எக்ஸ்பெக்ட் பண்றது வந்து 350. இப்போ தமிழ்நாட்டில் 3 வந்துன்னா 353 போகும், 403 போகும், அப்படிதான்.
ம், ம். ஓகே.
ஆனா வட இந்தியா தான் அவங்களுக்கு கான்சென்ட்ரேஷன் லோக்சபாவை பொறுத்த மட்டும். இந்த வாக்கு வங்கி சதவீதத்தை அதிகமாக காண்பித்து விட்டு 3 அல்லது 5 தொகுதிகள் அவருக்கு கிடைக்கும்.
ம், ம்.
என்ன இருந்தாலும் வாக்கு வங்கி பர்சன்டேஜ் தான் அவங்களுக்கு முக்கியம் வினோத். அது 2026க்கு அடித்தளமாக வரும்.
ம், ம்.
ஒன்னே ஒன்று சொல்றேன் வினோத், நீங்க பாஜகவை பத்தி கேட்கிறீங்களே, தமிழகத்தில் காங்கிரசுடைய அவல நிலையை பாருங்கள்.
எஸ். ம், ம்.
காங்கிரஸ் வந்து பிஜேபி இண்டிபெண்டா போனா கூட அவங்க இவ்வளவு ஓட்டு வாங்க முடியுது. ஆனா காங்கிரஸ் இந்த மாதிரி செய்ய முடியுமா? திமுக அணியை விட்டு. அது தவிர திமுகவில் ஏன் இவ்வளவு பயப்படுறாங்க? அது 2026 தாக்குதல் கூடாது என்று. இப்போ திமுகவுக்கு வந்து 35 எம்பி வந்துட்டான்னு வச்சுங்க, பாஜக ஒன்றும் அதுல வந்து ஒரு விதமான எஃபெக்ட் கிடைக்காது.
ம்.
ஆனா 2019 24 வரை நடந்த ஒரு ஒரு கேளிக்கைகள் இருக்குப்பாங்க.
ம்.
39 எம்பி ஒன்றும் பண்ணலைங்கிற ஒரு யூகம் வந்து விட்டதே தமிழகத்தில், அது நிலைநாட்டப்படும். அது 26 பாதிக்கும். அதைத்தான் மு.க. ஸ்டாலின் மாண்புமிகு முதலமைச்சர் பயப்படுகிறார், அஞ்சுகிறார் என்று தான். அதை தவிர பொதுமக்களிடையே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கக்கூடிய ஒரு அன்பு பாசம் எல்லாம் குறைந்து விட்டது. இதுதான் காண்பிக்க. அந்த ரேஷியோல பார்த்தீங்கன்னா, சப்போஸ் If BJP வந்து 15% வாக்கு வங்கி வந்துச்சுன்னா தமிழகத்தில் பிசாஸ் மாதிரி வருகிறது என்று துரைமுருகன் சொன்னது ஊர்ஜிதப்படுத்தப்படும்.
ம். ம்.
அந்த 15% அவங்க வந்து எடுக்கிறது வந்து ஏடிஎம்கேல இருந்து டிஎம்கேல இருந்து தான் எடுப்பாங்களே தவிர வேற எந்த கட்சியில இருந்து எடுக்க மாட்டாங்க.
ம். ம்.
உதாரணத்துக்கு சொல்லுகிறேன், சில தொகுதிகளில் காங்கிரசிற்கும் திமுகவிற்கும் இடையே பிணக்கம் இல்லை.
ம்.
அதே மாதிரி அதிமுகவிற்கும் சில கட்சிகளுக்கும் பிணக்கம் இல்லை, ஏன் பாஜகவிலும் பிணக்கம் இல்லை.
ம்.
அதையெல்லாம் ஒட்டு சேர்த்து பார்த்தால் எடப்பாடி பழனிசாமிக்கு அதிகமாக கூட்டம் வருவது அது திமுகவிற்கு ஒரு சிம்ம சொப்பனமாக முடியும். இதையெல்லாம் வைத்து பார்த்தால் பாஜகவின் நிலைமை தமிழகத்தில் வேறு ஊன்றி விட்டது என்பதைத்தான் சொல்ல முடியும்.
இல்ல, திமுக தரப்புல அவங்கள டெல்லி வட்டாரத்துல என்ன மாதிரியான விஷயங்கள் பேசிக்கிறாங்க சார்? அதாவது ஏற்கனவே கருத்து கணிப்புகள் வந்ததுல இருந்தே வந்து அந்த அலையன்ஸ் தான் ஒரு பெரிய எட்ஜ் இருக்குன்னு சொல்லப்படுது. பட் இருந்தாலும் அவங்களுக்குள்ள பேசும்போது எவ்வளவு சீட் வரும், எப்படி போகுதுங்கிற பத்தி எதுவும் பேசிக்கிறாங்க?
25-15, 25 திமுக அணிக்கு, 15 எதிர்கட்சி அணிகளுக்கு. அதுல வந்து 4 இல்ல 5 ஏடிஎம்கே வந்துடும், 3 அல்லது 4 பாஜகவிற்கு வந்துவிடும், பாமகவிற்கு 2 என்று தான் கணக்கு சொல்கிறார்கள் திமுகவினர். ஏன் தெரியுமோ?
ம்.
பொதுமக்களிடையே ஒரு வெறுப்பு இருப்பதை பொதுமக்கள் கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். எம்பிக்களை ஜோதிமணியை விரட்டி விரட்டி அடிக்கிறார்கள், கார்த்திக் சிதம்பரத்தை கேட்கிறார்கள், கதிர் ஆனந்த் துரைமுருகனை கேட்கிறார்கள், ஆற்காடு வீராசாமிக்கு, ஏன் தயாநிதி மாறனையே கேட்கிறார்கள் கேள்விகள்.
ம். ம். ம்.
இதற்கும் முத்தாய்ப்பு வைப்பது போன்று ஏப்ரல் 14ஆம் தேதி அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூரில் வைக்கக்கூடிய நிருபர் கூட்டம், அதில் அவர் வெளியிடக்கூடிய சொத்து கணக்கு 3.5 லட்சம் கோடி என்று சொல்லுகிறாரே, அதுதான் ஒரு திருப்பு முனையாக நடக்கும். நரேந்திர மோடியின் ரோட் ஷோக்கு அப்புறம் தமிழகத்தில் பேச்சு பொருளாகும்.
ஸோ 14ஆம் தேதி, ஓகே, 14ஆம் தேதி அண்ணாமலை வெளியிடுகிறார்.
அதற்கான ஆவணங்களை மத்திய பாஜகவும் சரி, மத்திய உள்துறை அமைச்சகத்தில் இருக்கக்கூடிய சில உளவு பிரிவினர்கள் அமித்ஷா மூலமாக அண்ணாமலைக்கு தரப்பட்டிருக்கிறது. அது ஊர்ஜிதம் செய்திருக்கிறார்கள் சில பாஜகவினர். அதுதான் திருப்பு முனைங்க தமிழ்நாட்டில். அது பிரைம் மினிஸ்டருடைய ரோட் ஷோ எல்லாம் முடிஞ்சிட்டு ஒரு சிகரம் வைத்த மாதிரி ஆயிடும். இது வரைக்கும் வந்து பாருங்க, தமிழக அரசியலில் கடந்த 30-40 ஆண்டுகளாக நான் நெருங்கி பிரச்சாரத்தில் உன்னிப்பாக கவனிப்பவர். இப்ப பாருங்க, டிஎம்கே பீக் ஆயிடுச்சுங்க. DMK reach top. Anna DMK இங்க வந்துருக்குது. இப்பதான் பிஜேபி ஆரம்பிக்கிறாங்க. பிஜேபி ஆரம்பிக்கிறது கடைசியில் ஆரம்பிக்கிறது தான் last will remain as a major பாயிண்டாக தான் இருக்கும். அதுதான் எலெக்ஷனுடைய தந்திரம். யாருக்கு மு.க. ஸ்டாலின் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆலோசனை சொன்னார்கள், அது நல்லா தான் இருந்திருக்கும், யாரும் இல்லைங்கல. பட் இருந்தாலும் இந்த கணக்கை எடுத்திருப்பார்கள். இப்ப பாருங்க, பிரைம் மினிஸ்டருக்கு வரத்துக்கு முன்னாடி ரெய்டு நடக்குது, பிரைம் மினிஸ்டருக்கு போனப்ப நடக்கும். அதுக்காக பிரைம் மினிஸ்டர் வராரேன்னு விட்டு தமிழக ஆளுங்கட்சி கூட நயினார் நாகேந்திரனுடைய 4 கோடி என்று பூதம் காமித்தார்கள். இப்பொழுது அமீரை வைத்துக் கொண்டு பூதம் காண்பிக்கிறார்கள் அமலாக்கத்துறை. சோ இந்த போட்டா போட்டி மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் வந்து விட்டது. திரைமறைவில் குஸ்தி சண்டை போடுகிறார்கள். சோ இது வந்து ஒரு நிழல் போர். இப்போ என்னதான் இருந்தாலும் ஒரு நேரேட்டிவ் செட் பண்ணிட்டாங்க, மு.க. ஸ்டாலின் வர்சஸ் நரேந்திர மோடின்னு.
ஓகே.
அது வரக்கூடிய நாட்களில் தாக்கத்தை ஏற்படுத்தும், அதிமுகவுக்கு ஏற்படுத்தும், திமுகவுக்கு ஏற்படுத்தும்.
இதுல மிக முக்கியமாக இப்போ அடுத்தபடியா பார்க்கணும் அப்படின்னா வந்து தமிழகத்தை கடந்து நிறைய இடங்கள்ல, குறிப்பா கேரளா மாநிலம் சம்பந்தமா சில கேள்விகள். ஏன்னா கேரளால வந்து ராகுல் காந்தி நேரடியாக வயநாடு தொகுதியில் வந்து போட்டியிடுறாரு. அவங்களை எதிர்த்து வந்து சிபிஐல அவங்களுடைய ஒரு கட்சியுடைய ஆனே ராஜா அப்படிங்கிறவங்க போட்டியிடுறாங்க. அதே இதுல வந்து கேரளா மாநில தலைவராக இருக்கிற சுரேந்திரனும் போட்டியிடுறார். ராகுல் காந்திக்கு இந்த வயநாடு தேர்தல் அப்படிங்கிறது டஃப்பாக இருக்குமா? குறிப்பா இந்த வாட்டி கேரளால வந்து நிறைய மாற்றங்களை வந்து செய்திருக்கிறாங்க தேசிய ஜனநாயக கூட்டணி தரப்புல. கேரளால என்ன மாதிரியான இம்பாக்டா இந்த எலெக்ஷன் இருக்க போகுது?
நரேந்திர மோடியினுடைய ஒரு பார்வை சத்தீஸ்கர், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் தேர்தலுக்கு பிறகு ஏதோ ஒரு பிம்பம் வகுத்தார்கள், வட இந்தியாவில் பாஜக, தென்னிந்தியாவில் காங்கிரஸ் என்பதை. அதை மூடி மறைக்க ராகுல் காந்தி எது செய்தாலும் அதை தகர்த்தெறிவதற்குத்தான் நரேந்திர மோடி, அமித்ஷா, நட்டா போன்றவர்கள் மீண்டும் மீண்டும் தென்னகம் வருகிறார்கள். ஏதோ 7 தரம் வந்துட்டாருன்னுட்டு திமுக காரங்களும் தமிழ்நாடு தொலைக்காட்சிகளும் சொல்றாங்களே, ஐயா 57 தரம் வந்திருக்காங்க சார் நரேந்திர மோடி தமிழகத்துக்கு 10 வருடத்துல. 10 வருடத்தில் முதல் முதலாக ஜாப்னா சென்றது நரேந்திர மோடி அவர்கள் தான் இலங்கை தமிழர்களை பார்ப்பதற்கு. ஏன் திமுக இருந்து ஒத்த கூட போகல, வைகோ போயிட்டு வந்தாரு தைரியமா. ஆனா அந்த RAW report, research analysis report வந்து ஐயா கருணாநிதி வெளில விட்டாரு அவர் வைகோவை சஸ்பெண்ட் பண்றதுக்காக. அதற்கப்புறம் நரேந்திர மோடி தானே போயிருக்காரு. திமுக இருந்து யாரா போனாங்களா? தமிழ் பண்பாடு, தமிழ் கலாச்சாரம் என்பதை நிலைநாட்டுவதற்குத்தானே நரேந்திர மோடி மீண்டும் மீண்டும் வருகிறார். மனதின் குரலிலும் பேசுகிறார், பற்பல பொது இடங்களில் தமிழை பேசுகிறார். ஒன்னே ஒண்ணு, கல்ச்சரல் ரெவல்யூஷனை கொண்டு வரணும்னு நரேந்திர மோடி இறங்கிட்டாருங்க தென்னிந்தியாவில். அதைத்தான் குறிப்பிடுறது குறிப்பாக கேரளாவில். கேரளாவில் பாஜகவிற்கு ஒத்துழை போகிறது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்று கூட கூறலாம். காரணம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எப்பொழுது அந்த சபரிமலைக்கு பெண்கள் போகலாம் என்ற ஒரு பிரச்சனையில் நடுநிலை வைக்காமல் ஒரு பாலிசி டிசிஷன் எடுத்தாங்களோ, ப்ரோ ஹிந்துத்வா பாலிசி டிசிஷன், அது வந்து கேரளா பாலிடிக்ஸை மாத்திடுச்சு. அதை பிஜேபி பிடிச்சிட்டாங்க. தமிழ்நாடை விட கேரளாவில் தான் 15% வாக்கு வாங்கி இருக்கிறது பிஜேபி, தங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன்.
Correct correct.
அது காரணம் என்ன என்று கேட்டால், முஸ்லிம் வாக்காளர்கள் அதிகம், கிறிஸ்தவர் வாக்காளர்கள் அதிகம். அதை ஈடு செய்வதற்கு இந்து வாக்காளர்கள் பாஜக அருகே தான் இருப்பார்கள். காங்கிரஸிலிருந்து விலகிவிட்டது இந்து வாக்காளர்கள் என்பதுதான் இதனுடைய ரகசியம்.
சோ வயநாடுலயும் ஒரு கடுமையான ஒரு போட்டியை ராகுல் சந்திப்பார்.
ஆமா, கண்டிப்பா எந்த போட்டியா இருந்தாலும் எலெக்ஷனாலே ஒரு அதான் என்கிட்ட டாக்டர் பிரணாப் முகர்ஜி ஜனாதிபதியாக இருந்தவர், முதலமைச்சராக இருந்த மாண்புமிகு அம்மா ஜெயலலிதா கூட எங்கிட்ட ரெண்டு பேரும் சொல்லியிருக்காங்க ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி, unless returning officer signs and gives me the certificate I can't believe அப்படின்லாம் எங்கிட்ட மேடம் சொல்லியிருக்காங்க ஜெயலலிதா. கட்டச்சி மட்டும் டைப்பா இருக்குங்க, டஃப்பா இருக்கும். ராகுல் காந்திக்கு இந்த வாட்டி 4 லட்சம் ஓட்டுல ஜெயிக்க முடியாதுங்க. அவர் ஜெயிச்சா கூட ஒரு 50,000 60,000 தான் ஜெயிக்க முடியும். தமிழகத்தில் கூட எந்த தொகுதியை எடுத்துக்கொள்ளுங்கள், அந்த திமுகவுக்கு இருந்த ஒரு அழுத்தம் பொதுமக்களிடையே 4 லட்சம் 3 லட்சம் ஓட்டுல இப்ப ஜெயிக்க முடியாது. டிஃபரன்ஸ் வந்து நேரமாயிடும், குறைஞ்சிடும். எந்த தொகுதியா இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் 5,000 முதல் 10,000 மாதிரி 15,000 அந்த டிஃபரன்ஸா இருக்குமே தவிர 1 லட்சம் 2 லட்சம் எங்க தோப்பவர்களும் சரி ஜெயிப்பவர்களும் சரி, இது இந்த வாக்கு இது அதுதான் கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு ஒற்றுமை.
சார், நீலகிரியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் A Raja seems very confident. அந்த எலெக்ஷனை வந்து ஒரு கான்பிடண்டா வந்து அவர் வந்து பேசுற விஷயங்கள் அப்படி இருக்கு அப்படின்னாலும் கூட முருகன் தரப்புல இருந்து தொடர்ச்சியாக இந்த 2G விவகாரத்தை வந்து அவங்க வந்து கிளறிட்டே இருக்கிறாங்க. இப்போ அதுல ஏதேனும் ஒரு பிரேக் த்ரூ இருக்குன்னு தெரிஞ்சுதான் முருகன் இந்த மாதிரி பேசுறாரா? நம்ம ஏன்னா நம்ம 2G பத்தி நிறைய பேசிட்டு இருக்கிறோம். நீங்க 2G தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணிட்டு வர ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட்ங்கிற முறையில 2G ராஜா ஏதேனும் எலெக்ஷனுக்கு பிறகோ இல்ல எலெக்ஷனுக்கு அந்த முற்றத்திலேயோ ஏதேனும் ஒரு டெவலப்மெண்ட் அதுல வர்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குதா?
வாய்ப்புகள் இருக்கிறது. வினோத் என் மீது கோபப்படக்கூடாது. நான் ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா கோபப்பட மாட்டேன்னு சொல்லுங்க, நான் சொல்றேன்.
இல்ல சார், கோபப்பட மாட்டேன், சொல்லுங்க சார்.
அதான் வெரி குட் வெரி குட். 2G வந்து முருகன் எங்க எடுத்துக்கணும்? பிரைம் மினிஸ்டர் அமித்ஷாவும் நட்டாவும் எடுத்துன அப்புறம் முருகன் யாருங்க?
முருகன் வேட்பாளர். ஆனால் இதற்கு முக்கிய காரணமாக இருப்பது மத்திய அரசு. பிரதமர் 2 முறை சொல்லிவிட்டாரே 2G பற்றி. நாடாளுமன்றத்தில் வினோத் நம்பிக்கையில்லா தீர்மானம் அக்டோபர் நவம்பர் மாதம் வந்த பொழுது கூட சென்ற வருடம் அதில் பேசியிருக்கிறார்.
Yes sir.
2G கட்சி பத்தி இது பாருங்க, நீங்க 2 விதமா பார்க்கணுங்க வினோத். அத்தை 2G வழக்கு என்பது வழக்கு லீகல் ஆஸ்பெக்ட், 2G என்பது பொலிட்டிக்கல் ஆஸ்பெக்ட் கொண்டு வந்தீங்கன்னா அது சுத்தி சுத்தி அடிக்க ராஜாவை.
Yes sir.
பாருங்க, ராஜா ஜெயித்தாலும் தோற்றாலும் அவர் பதவி இழக்க நேரிடும். காரணம், அவர் எம்எல்ஏ கோர்ட்ல வந்து இழுத்தாங்கன்னா அவர் கண்டிப்பாக பதவி நீக்கம் செய்யப்படுவார். எப்படி ராகுல் காந்தியை பதவி நீக்கம் செய்தார்களோ, எப்படி பொன்முடியை செய்தார்களோ அதே மாதிரி மீண்டும் நிலை நிறுத்துவார்களோ. அதில் அந்த கேஸ் வேற, இந்த கேஸ் வேற. பொன்முடி கேஸ் வேற, இந்த கேஸ் வேற.
சோ அது நிச்சயமாக ஒரு பேசு பொருளாக இருக்கும் அப்படின்னு நம்புறீங்க.
ஷூ கண்டிப்பா கண்டிப்பாக பேச்சுப்படாக இருக்கும். ராஜா ஜெயிக்கிறதோ தோக்கிறதோ, முருகன் ஜெயிக்கிறதோ தோக்கிறதோ, ஒன்னே ஒண்ணு பாருங்க, முருகன் ஜெயித்து விட்டால் அவர் ராஜ்யசபா பதவி ராஜினாமா செய்ய வேண்டும். முருகன் தோத்து போயிச்சா அவருக்கு ஒண்ணுமே, ராஜ்யசபா எம்பியா தொடர்ந்து இருப்பார். ஆனால் ராஜா தோத்து போயிட்டா அது மு க ஸ்டாலினுக்கு அரசியல் ரீதியாக அழுத்தம் வர கொடுக்க ஆரம்பிப்பார். கட்சியில், ஆட்சியில், பொதுமக்கள் ஓவரால். இப்ப பாருங்க, ஒரு சின்ன ஒரு கம்பாரிசன் வினோத், அதை சொல்லி நாம் இந்த பேட்டியை முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன்.
Yes yes.
5 senior நிருபர்கள், ஆசிரியர்கள், பத்திரிகை ஆசிரியர்கள், தொலைக்காட்சி ஆசிரியர்கள் சென்னை வந்தார்கள். Times Now Padmaja Joshi, India Today Nandagopal, ரிபப்ளிக்கிலிருந்து வந்தார், ஹிந்தி தொலைக்காட்சி வந்தார்கள். அனைவரும் என்னிடம் தகவல் சொன்னது, தமிழகத்தில் திமுகவிற்கு எதிரலை இருக்கிறது, ஆனால் 26 அது பெருசாகிவிடும். அந்த எதிர்ப்பலை எப்படி இருக்கிறது என்று ஒரு யாட்ஸ்டிக், இப்போ உடம்புல ஜுரம்னா தெர்மாமீட்டர் வச்சு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருது. அங்கே ஜனங்களுக்கு நடுவுல பேசும் பொழுது திமுகவிற்கு எதிரான ஒரு கருத்துக்களை இந்த நிருபர்களும் ஆசிரியர்களும் கேட்பதனால் அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அதையும் தவிர தேர்தல் பிரச்சாரம் உச்சகட்டத்தில் இருக்கிறது. இந்த ஒன் நேஷன் ஒன் போல விட்டுருங்க, இனிமேல் எலெக்ஷனா நவம்பர் டிசம்பர் தான் வச்சுக்கணுங்க வினோத். இத்தனை வெயில்ல வச்சுட்டு எவங்க வச்சுக்கிறதுங்க? நிருபர்களாலும் போக முடியாது, வாக்காளர்கள் வருது இல்லை. அப்ப பாருங்க, மு க ஸ்டாலின் முதலமைச்சர் கொண்டு ஈவினிங்ல தான் பிரச்சாரம் பண்றாரு, டே டயத்துல பண்றதே கிடையாது. அதை மீதி யார்ட்டையும் விட்டுறாரு. வயது காரணம், உடல்நிலை காரணம். அதே மாதிரி நரேந்திர மோடி கூட 11 மணிக்கு வச்சிருந்து யாருங்க வருவாங்க காலைல? பாருங்க, ரோட் ஷோ வைக்கிறதுக்கு காரணம் ஈவினிங் அதுதான்.
நான் நாளை காலையில வேலூர் போயிடுறாரு, மார்னிங் முடிச்சிடுவாங்க வெயிலுக்கு முன்னாடி. நாளை ஈவினிங் அவர் வெளில போயிடுறாரு, வெளியூருக்கு தெலுங்கானாவுக்கு போறாரு, கேரளாவுக்கு போறாரு. ஸோ தென்னிந்தியாவில் வெயில் அதிகமாக இருப்பதனால் இனி வரக்கூடிய தேர்தல்கள் அனைத்து கட்சிகளும் சேர்ந்து கொண்டு தேர்தல் கமிஷனுக்கு பரிந்துரை செய்ய வேண்டும். மழை காலத்திற்கு பின் தான் வைத்து இந்த வெயில்ல வச்சீங்கன்னா எல்லாருக்கும் இந்த நிறைய பேர் வெயில் காய்ச்சலில் சன் ஸ்ட்ரோக்ல செத்து போயிடுவாங்க சார். அவ்வளோ கடினமான வெயில் வட இந்தியாவில், தென்னிந்தியாவில் கூட.
நீங்க இந்த பத்திரிகையாளர் பத்தி சொன்னீங்க. ராஜீவ் சர்தேசாயும் வந்தாரு. அவரும் வந்து ஆனா வேறு மாதிரியான தகவல்களை சொல்லியிருக்கிறார்.
ஆமா,
இங்க வந்து திமுகவுக்கு வந்து அந்த அளவுக்கான எதிர்ப்பு அப்படிங்கிறது இல்லை, அவங்கதான் லீடிங்ல இருக்கிறாங்க. குறிப்பா வந்து அவங்க வந்து இந்த திராவிடியன் ஐடியாலஜி கீழே தான் அந்த ஸ்டேட் வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான ஸ்டேட்டா, டெவலப்மெண்ட் ஸ்டேட்டா இருக்குன்னு அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு.
உண்மை. அவருடைய நீண்ட நாள் பத்திரிகை உலகத்தில் இருந்தவர். அவருடைய கருத்திலிருந்து நான் ஒதுங்கி வர தயாராக இருக்கிறேன். காரணம், அவர் திமுக காரரை பார்த்துட்டுனா அப்படிதான் ஒரு இம்ப்ரெஷன் இருக்கும். அவர் பொதுமக்களை பார்க்கலையே அவரு. மீதி தொலைக்காட்சியெல்லாம் பொதுமக்களை பார்த்தாங்களா, திமுக காரனை பார்க்கலையே. அதையும் தவிர ராஜீவ் சர்தேசாய் என்பவர் மூத்த பத்திரிகையாளர், பல பல ஆண்டுகளாக தொலைக்காட்சியில் இருக்கிறார். எனக்கு ஆப்த நண்பர்.
ஓகே.
அவருடைய கான்டாக்ட் வந்து மு க ஸ்டாலின் பேசும்போது எந்த பாஷையில அங்க பேசினார் அவரு? அவங்க எப்படி புரிதல், எனக்கு அவருக்கு என்ன புரிதல் வந்திருக்கும்? அது தவிர பொதுமக்களிடையே அவர் பேசியிருக்காரா? இட்லி சாப்பிடுவார், தோசை சாப்பிடுவார், அதோட சரி. பட் மீதி நிருபர்கள் சொன்னதுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர, ராஜ்தீப் சர்தேசாய் என்பது துணைவியார் திரிணாமுல் காங்கிரஸில் எம்பியா இருக்காங்க. அவருக்கு ஒரு ஆன்டி பிஜேபி ஃபீலிங் இருக்கு.
ஓகே.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நிலைமை இருக்கத்தான் இருக்கும், அப்படி கிடையவே கிடையாது. பத்திரிகையாளர் என்றால் அவர்கள் பத்திரிகை தொழிலை விட்ட பிறகு கூட ஒரு கட்சிக்கு சாராக இருப்பதுதான் நியாயம். காரணம், பத்திரிகை உலகம் அகில இந்தியாவிலும் சரி, தமிழகத்திலும் சரி, டெல்லியிலும் சரி, ஒரு தலைபட்சமாகிவிட்டது. வருத்தம் தான்.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார். நன்றி சார். பல்வேறு கேள்வி பதில். Thank you sir. Thank you so much.